ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, கணவன் மனைவி இடையே அற்புதமான வசியத்தை ஏற்படுத்தி தரும் அம்பை தேவி பிரயோகம். இது எப்படி பண்ணுறது, இது எப்படியெல்லாம் என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் பிரயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கங்க. சரி வாங்க இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இந்த அம்பை தேவி பிரயோகம் என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் பிரயோகப்படுத்தலாம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடுகள் ரொம்ப அதிகமாக வந்துகிட்டே இருக்குது. இல்லை கணவன் மனைவி பிரிஞ்சு போயிட்டாங்க, இல்லை ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ஒரு அந்யோன்யம் இல்லாமல் இருக்குது, இல்லை வேறு எதனாவது வசியத்தில் மாட்டிகிட்டு இருக்காங்க, இல்லை கள்ளக்காதல் இப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்காங்க, இல்லை வேறு யாராவது சொல்லி கொடுத்து அவங்களுடைய பேச்சை கேட்டு இவங்க இது பண்ணுறாங்க, இப்படிங்கிற மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் இந்த அம்பை தேவி பிரயோகத்தை போட்டிங்க அப்படின்னு சொன்னால் நல்ல ஒரு அற்புதமான கை மேலே பலன் பார்க்கலாம். சரிங்களா? இது வந்து மேக்ஸிமம் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு இந்த மைசூர் சைடு அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து அதிகமாக வந்து இந்த தேவியை வந்து பிரயோகப்படுத்துவாங்க. சரிங்களா? மைசூர், அதே மாதிரி பார்த்திங்கன்னா மகாராஷ்டிரா அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஏரியா சைடு வந்து இந்த அம்பை தேவி பிரயோகம் வந்து அதிகமாக வந்து ஒரு சில இந்த தொழிலில் இருக்கிறவங்க வந்து பிரயோகப்படுத்திட்டு வருவாங்க. சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அமாவாசை நாளன்னைக்கு தான் நீங்கள் இந்த பூஜை வந்து ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். அமாவாசை நாளன்னைக்கு இந்த பூஜை முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வெளியே தான் பண்ணக்கூடிய பூஜையாக இருக்கும். வீட்டுக்கு வெளியே வந்து அந்த நல்லா பழமையான ஆலமரம் இருக்குது இல்லைங்களா, இந்த ஆலமரத்து பக்கத்தில் தான் நீங்கள் இது பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில் ஆழம் விழுது விழுது இல்லைங்களா, அந்த விழுதுக்கு நேராக கீழே தான் வந்து நீங்கள் பீடம் அமைக்கணும். நீங்கள் முதல்ல தளவாழ இலை விரிச்சுக்கணும். சரிங்களா? அந்த அமாவாசை அன்னைக்கு காலையில் வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, சூரியன் உதயத்துக்கு முன்னாடியே நீங்கள் முதல்ல வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, தேவதாரம், சிற்றாமுட்டி வேர்கொட்டம், குறிஞ்சி வேறு, சுக்கு, ஒருதலை பூட்டு, சீந்தில், மலைதாங்கி வேறு, சித்திர மூலம், மரமஞ்சள், இந்த மூலிகைகளை முறையாக வந்து சேகரித்து இதை வந்து முறையாக சுத்தி பண்ணிக்கணும். இதை வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா நல்லா சுத்தி பண்ணி இதை வந்து நல்லா இடித்து வெயில் படாத இடத்துல வச்சு நிழலில் வச்சு நல்லா உலர்த்தி இதை வந்து நல்லா பவுட்ரு மாதிரி சூரணம் செய்துக்கணும். சூரணம் செய்து வச்சுக்கிட்டு இதை வந்து அந்த அன்னைக்கு வந்து சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் அந்த ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில் என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, ஒரு இது கூடயே வந்து அழிஞ்சி விதை தைலம், அது எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் கொடுத்துருக்குறேன். இந்த மாதிரி அழிஞ்சி விதை தைலம் வந்து இதோட சேர்த்து இப்போ வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, யாரை வசப்படுத்தணுமோ, இப்போ வந்து உங்களோட மனைவியை வசப்படுத்தணும் அப்படின்னு சொன்னால் ஆண் பாவை பண்ணணும். உங்களுடைய கணவனை வசப்படுத்தணும் அப்படின்னு சொன்னால் பெண் பாவை பண்ணணும். அதாவது ஆணுக்கு பெண் பாவை, பெண்ணுக்கு ஆண் பாவைன்னு சொல்லி மாற்றி பண்ணணும். மாற்றி பண்ணி முறையாக அதற்குண்டான படையலெல்லாம் வச்சிடணும். சரிங்களா? அதற்குண்டான அதற்கு எந்த அளவுக்கு அலங்காரங்கள்லாம் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு அலங்காரங்கள்லாம் செய்து அதற்குண்டான படையலெல்லாம் அதை வந்து என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, நீங்கள் முதல்ல தலவாழை இலை விரித்து அதற்கு மேலே பச்சரிசி மாவு கொட்டி பரப்பி நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்குறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சு இந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் இந்த பாவையை வச்சுக்கிட்டு நீங்கள் முறையாக வந்து என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, இதற்கு உண்டான படையலெல்லாம் போட்டுடணும். முக்கோண வடிவில் காராம்பசு நெய் தீபம் 3 தீபங்கள் ஏற்றிக்கிட்டு நீங்கள் இதுக்கு உண்டான சக்தி வாய்ந்த அம்பை தேவி வசிய பிரயோக மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு 1008 ஒரு உச்சாரணம் கொடுக்குறீங்க. இந்த மாதிரி வந்து தொடர்ந்து பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் ஒரு சிலர்லாம் வந்து ஒரு 4 நாள் நல்லா ஒரு 5 நாள் பூஜை செய்யும் போதே வந்து அதனுடைய மாற்றங்கள் வந்து நல்ல ஒரு கண்கூடாவே அவங்க வந்து பார்த்துருக்காங்க இதுக்கு உண்டான பலனை. இப்போ அதற்காக வந்து நீங்கள் வந்து இந்த பூஜையை வந்து எந்த ஒரு சூழ்நிலையும் நிப்பாட்டிடக்கூடாது. அதே முதல்ல தெரிஞ்சுக்கணும். பௌர்ணமி வரைக்கும்னா பௌர்ணமி வரைக்கும் ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு தேவியை அழைச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால் அவங்க நீங்கள் பாதியிலே இது பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய சாபமும் நீங்கள் சேர்த்து வாங்குற மாதிரி ஆகி போயிடும். அதனால தான் சொல்கிறதுக்கு காரணம். சரிங்களா? அப்போ என்ன சொல்கிறதுனா, நீங்கள் பௌர்ணமி வரைக்கும் முறையாக வந்து இந்த பூஜையை வந்து முடித்து ஒரு வெண் பூசணிக்காய் ஒன்று சுற்றி உடச்சி போட்டுட்டு இதை வந்து அப்படியே வந்து நீங்கள் கீழே இருக்கக்கூடிய தளவாழ இலையோடு எடுத்து ஒரு ஆனைக்கண் பட்டை சட்டிக்குள்ளே வச்சு அதற்கு மேலே பச்சை வர்ண பட்டு துணி வச்சு பட்டு நூலால் நல்லா சுற்றி கட்டி ஆத்தங்கரை ஓரமாக, சரிங்களா, ஆத்தங்கரை ஓரமாக வந்து குழி தோண்டி அதற்குள்ளே வந்து 5 விதமான வாசனை மலர்கள், 5 விதமான வாசனை திரவியங்கள் எல்லாம் உள்ளுக்குள்ளே போட்டு அதற்குள்ளே வந்துட்டு இந்த மண் குடுவியை வந்து உள்ளுக்குள்ளே போட்டு வச்சு மண்ணை போட்டு மூடிட்டு அதற்கு மேலே வந்து சின்னதாக ஒரு காராம்பசு நெய் தீபம் ஏற்றிக்கிட்டு அங்கே இருக்கக்கூடிய தெய்வ தேவதைகளுக்கு சின்னதாக ஒரு படையில் போட்டு விட்டுட்டு நீங்கள் சங்கல்பம் எடுத்துக்கணும். சரிங்களா? சங்கல்பம் எடுத்துட்டிங்கனாலே நல்ல ஒரு அற்புதமான அதீத மாற்றம் வந்து கண்கூடாவே நீங்கள் பார்க்கலாம். இதை வந்து தக்கன குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலன் பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குரு வாழ்க, குருவே துணை.